என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி உனக்கு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். இந்த இரவுக்குள் இந்த இலையை நீ தொட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று நடந்தே தீரும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து ஒரு மிகப்பெரிய பலன் ஒன்று இந்த இலையை தொடுவதனால் உனக்கு கிடைக்கப் போகிறது எனும் பொழுது அதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் உன்னை தேடி வருகின்ற பொழுதிலெல்லாம் இதையெல்லாம் உணர்ந்து அதனை சரியாக ஏற்றுக்கொள்ள நீ துணியும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் நடக்கும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வாழ வேண்டும் என்று எண்ணி விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்று விடக்கூடாது. ஒரு தெய்வத்தை தனக்கு துணையாக கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்துவிட்ட பிறகு எந்த ஒரு விஷயத்திலும் சட்டென்று நீ பின்வாங்கி விடக்கூடாது. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நொடிப்பொழுது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழக்க மாட்டோம் என்பது உன் நம்பிக்கையாக இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். எதிர்வரக்கூடிய நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைக்கும். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கை எண்ணற்ற சந்தோஷங்களை காண்பிக்கிறது. அதனை யாரொருவர் முழுமையாக உணர்ந்து தன்னுடையதாக பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை அதிக வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி உனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்புதான் இன்று அம்மா கொண்டு வந்திருக்கின்ற இந்த இலையை தொடுவது என்பது. இந்த இலையை தொட்டால் எல்லாம் மாறிவிடுமா? இது என்ன வேடிக்கையாக இருக்கின்றது? தெய்வம் பொய் சொல்லலாமா? உன்னை நம்புகிறேன் என்பதற்காக நீ என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க வேண்டுமா?
என்றெல்லாம் என் குழந்தை நினைக்கும் என்றால் இதற்கு அடுத்த ஒரு வார்த்தை கூட உன் செவிகளில் வந்து விழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எல்லாம் நம்பிக்கை, நடக்கும் என்கின்ற உறுதி, அது இருந்தால் வாழ்க்கையில் எதையுமே சாதித்து விடலாம். என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விடலாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுது எதை தொலைத்து விட்டோம் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் எதை தொலைத்தாலுமே அதிலிருந்து நாம் பெற வேண்டிய விஷயங்களை நிம்மதியாக பெற்றுக்கொள்வோம் என்பதனை நீ உறுதி எடுத்து விட்டால் போதும். நம்பிக்கையினால் நான் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனை உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு என்றும் என்றென்றும் மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வருகின்ற நேரம் வந்துவிட்டது. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைத்தாலும் அதிலிருந்து நீ பெறுவது உன்னுடைய முழுமையான வெற்றியாகவே இருக்கட்டும். உன்னோடு யார் என்ன சொன்னாலுமே அதை உன் மனதிற்குள் கொண்டு செல்லாமல் அதில் உண்மை தன்மை என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். சட்டென்று யாரையும் பழிவாங்க நினைக்கின்ற உலகம், சட்டென்று யார் மனது என்னவாக யோசிக்கும் என்று தெரிந்திராத உலகத்தில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களுக்கெல்லாம் அளவே கிடையாது. அவரவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கு அவரவர்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கும் எப்பொழுதும் உன் மனதை தயாராக வைத்திரு. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே தெய்வத்தினால் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நம்புகிறாயானால் இந்த நாளை அதற்கான நாளாக நீ மாற்றிக்கொள். இந்த நாளில் உனக்கான நன்மை நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய சூழ்நிலையில் உனக்கான மாற்றங்களை உறுதி செய்து எப்பொழுதும் போல நீ தெளிவோடு இருந்து விட்டாலே போதும். மனது தெளிவான விஷயங்களை பற்றி நிறைவாக சிந்திக்கும்.
என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலும் அது தனக்கு தேவைதானா, இது உண்மையில் நம் வாழ்க்கைக்கானது தானா என்று உன்னை சிந்திக்க வைக்கும். அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ நடக்க பழக வேண்டும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எவன் ஒருவன் தனக்கு சாதகமாக்கி வெற்றியினை பெறுவதற்கு முன் வருகின்றானோ அவன் மட்டுமே இந்த வாழ்க்கையை வெற்றியை பெறுவதற்குரிய அத்தனை தகுதிகளையும் பெற்றவன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தானே வேண்டும். எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறத்தான் வேண்டும். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அம்மா சொன்ன இலையை எதற்கு நாம் தொட வேண்டும் என்கின்ற தெளிவு உனக்கு கிடைத்திருக்கும். அம்மா கொண்டு வந்த இலை அரச இலை. இன்று சதுர்த்தி நாள். விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் என் பிள்ளையே, நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சில உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ நிறைவான நம்பிக்கையை பெற வேண்டும். உன் மனது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் எல்லாம் பக்குவமாக உனக்கு எடுத்துச் சொன்னால் அது உனக்கு புரிந்துவிடும். ஆனால் அது தேவைதானா என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்ததோ அப்பொழுதே நீ இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படக்கூடாது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி நடப்பது அத்தனையும் நன்மைகளாக பெற்றுக்கொள்ளவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளாக ஏற்றுக்கொள்ளவும் நீ தயாராகிவிட வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்க வேண்டி இந்த வராகி சொன்ன விஷயம் இன்று விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் அவருக்கு பிடித்த அரச இலையை தொட்டு நீ எதை செய்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். அதாவது இன்று நீ தொட்டுவிட்டு உன் மனதில் நம்பிக்கையோடு நாளைய விடியலை எதிர்கொள்வாயானால் நாளைய தினம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடியவள் உன் தாயானவள் நான் அல்லவா? உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உன் கண் முன்னாலேயே கொண்டு வந்து நிறுத்துபவள் இந்த வராகி அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் கொடுப்பதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது.
நான் தருவதை நீ எப்பொழுது சரியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய்கிறாயோ, நான் தருவதை எப்பொழுது நீ உன்னுடையதாக நினைக்கிறாயோ, அப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கைக்கான முழுமையான அர்த்தம் என்னவென்று புரிந்துவிடும். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதும் உனக்கு தெளிவில் வந்துவிடும். நல்லதொரு சூழ்நிலைகள் உனக்கே உனக்கென வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே தான் நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. எல்லாமும் உன் வசமாக வேண்டும். அதுவும் உனக்கானதாக இருக்க வேண்டும். உண்மையானதாகவும் தெளிவானதாகவும் ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அந்த விஷயம் ஒருவரின் வாழ்க்கையாக மாறிவிட வாய்ப்புகள் அதிகம். அப்படித்தான் இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்களும் கண்ணீரும் கவலைகளும் தொடர்ந்து கொண்டே இருப்பதனால் இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கிறாதே. இவைதான் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவைதான் இந்த வாழ்க்கையின் அடுத்தது என்னவென்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. இதனை எல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் தன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்து கொண்டு எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியும் என்று நினைப்பவர்களால் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் தோல்வியை தழுவ முடியாது. என்றும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகளை நிச்சயமாக பெற்று கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராக இருந்தாலுமே அவரவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையைத்தான் அவரவர்கள் பெற நினைப்பார்கள். அதையும் தாண்டி ஒருவருக்கு அவர்கள் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கவில்லை என்றால் அந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையின் மீது முழு கவனத்தோடும் சென்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னை துன்பப்படுத்திய விஷயங்கள் என்று எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கொடுத்த கஷ்டத்தில் இருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். துன்பம் துயரம் என்று சொல்லி புலம்பாமல் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள தெய்வம் உன் முன்னால் இருப்பதை நீ உணர வேண்டும் என்பதுதான் அம்மாவினுடைய ஒரே நோக்கம். அம்மாவினுடைய குறிக்கோளும் இதுவே என்று சொல்லிவிடலாம். நீ என்னை தேடி வர வேண்டும் என்பதனை விட உனக்கிருக்கின்ற பக்தியும் நம்பிக்கையும் உண்மை என்றால் நான் நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதுமே நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். நான் இருந்து விரும்பி வந்ததுதான் உன்னுடைய வாழ்க்கை. நீ சரியாக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னை தேடி வரவேண்டியதாயிற்று. அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய தேவைகளை நீதான் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உண்மையானதாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு விதமான பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதல்லவா? ஒவ்வொரு விதமான அனுபவமும் இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து செல். தாயானவள் சொன்ன விஷயத்தை கேட்டதனால் வெற்றி கிடைத்தது என்று நீ சொல்கின்ற நேரம் வரும். அம்மா சொன்னது போல இந்த இலையை தேடிச் சென்று நாம் பார்க்கலாமா என்று. என் பிள்ளையே, ஒருவேளை எங்கு தேடியும் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, அம்மா காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளலாம். காரணமில்லாமல் எல்லாம் எதையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தவில்லை. விநாயக பெருமானினுடைய அருளை இன்று நீ பெற வேண்டும் என்பது உன் விதியாக இருக்குமானால் அதற்கான தீர்வினை சொல்வது நானாகத்தானே இருக்க முடியும். அதனால் எதை நினைத்தும் வருத்தப்படாமல், எந்த நிலையை நினைத்தும் சோதனைக்கு ஆளாகாமல் வருகின்ற நல்வினைக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி வைத்து கொண்டிருந்தாலே போதும். மற்றவை எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் நடந்தேறும். யாராலும் அதனை தடுத்து நிறுத்தவும் முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.